குழந்தை பற்றி யாரோ கேட்க வந்திருக்காங்களே, யாரு? என்னப்பா குழந்தை?
பிள்ளைகள் பூரா மூணு பிள்ளைய பூரா ஒரு சொன்னது கேட்க மாட்டேங்கிறாங்க.
புரியல. என்ன புரியலையா?
குழந்தைங்க பூரா சொன்னது கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
கேட்டு கால் வந்துட்டு வா. தங்க நகை வைர நகை வரலாம். நீ ஒரு பெரிய குழப்பவாதியாச்சே, பக்கத்தில் வா. வீட்லேயே விடியக்காலம் ஒரு வார்த்தை பேசுவேன், மத்தியானம் ஒரு வார்த்தை பேசுவேன், ஒரு வார்த்தையில நிற்க மாட்டேங்கன்னு சொல்லி தான் அவங்க எல்லாரும் ஓன் சொல்ல கேட்கறது இல்லை. ஆனால் உன் உழைப்பு மட்டும் வேணும், உன் சொல்ல கேட்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஆ சார்.
இப்போ ஒரு பிள்ளை மட்டும் உனக்கு எதிரியாக நிறைய இருக்கும். அந்த மனநிலைகள் மாறுமான்னு கேட்டேன், மாறும்.
சரி சார்.
மாசி சிவராத்திரி வர பொறுமையாரு, குடும்பத்தை ஒன்று சேர்த்து தரேன்.
சரி சார்.
வேற என்னடா வேணும்?
பங்காளி பூரா அவங்க பிரச்சனையில் இருக்காங்க. கோயில் கட்டுறதுல சாமி கோயில் கட்டுறது பங்காளி பூரா பிரச்சனையில் இருக்காங்க.
கோயில் தம்பி ஒரு வருஷம் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு, இல்லைன்னா நரம்பு சம்பந்தமான பிணி வந்துடும்.
சரி சார்.
கோயில் பக்கம் போகாத, குழப்பம் இருக்குது. கால் வந்துட்டு வா, ஊட்டுவா. இந்த அந்த ரூபாயை வாங்கிக்கா. வீட்டு பக்கத்தில் மாரியம்மன் கோயில் யாருக்கு இருக்கு? மாரியம்மா இருக்காளா? உங்கள் வீட்டு பக்கம் இருக்காளா? கால் வந்துட்டு வாங்க. உங்கள் தெருவில் சாப்பாடு மெஸ் எது இருக்கோ? ஒரு மெஸ் இருக்க. என் குதிரை போகுது, சாப்பாடு வாசம் எடுக்கு பார்த்தேன், அதானே. கால் வந்துட்டு வா. நல்ல அருமையான வெள்ளை பூக்கள் பூக்கிற பூஞ்செடிகள்லாம் இருக்குது. இருக்கோ? சும்மா இருக்குடா. வணக்கண்ணே. வணக்கண்ணே. சரி வணக்கண்ணே. என்னக்கா வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? என்னதான் வேணும்? கண்ணை மூடுறா தெரியும் பியா உடனே.
பணம் பணம்.
கண்ணை மூடுக்கா பார்ப்போம், உன் கண்ணுக்குள்ளே என்ன ஓடுதுன்னு பார்க்குறேன். கால் வந்துட்டு வா. என்னதான் வேணும்? வரலாம். போனால் போகட்டும். பார்த்து பாராம ஒவ்வொருத்தரும் கையிலிருந்து வாங்கி நல்ல வயிறார அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டாங்களே. இதுக்கப்புறம் எப்படி வருது? போலீஸுக்கு போனாலும் கிடைக்காது, விவகாரம் பேசினாலும் கிடைக்காது, நேர்மையாக பேசினாலும் கிடைக்காது. இந்த பணம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எண்ணங்களும் இல்லை. இதனால் ஓமல நிறைய ஆவலாதிகள், அவப்பேர்கள், கேஸெல்லாம் வரக்கூடிய அளவுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கு. ஏம்னா நீ அடுத்த வட்டியும் தலைவர்களுக்கு வாங்கி கொடுத்து நச்சடிச்சு வச்சிருக்கிற. பொம்பளைக்கு வாய் சாமர்த்தியம் கரெக்டு தான், ஆனால் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதாத்தா. இப்போ நிறைய பணத்தை வாங்கி கொடுத்துட்டியே, இதை எப்படி மீட்ட போகிற? அடுத்தவங்ககிட்டையும் மாட்டிக்கிட்ட, சட்டப்படியும் மாட்டிக்கிட்ட. கொஞ்ச நாள் கழிச்சு போலீஸ் ஒன்று விசாரிக்க வருமே, என்ன செய்வேன்? என்ன
என் சொத்தை தான் சாமி நான் கொடுத்துருக்குறேன். என் சொத்தை தான் கொடுத்துருக்குறேன். புரு புருஷன்
விசாரணை வருது, நீ கேட்டியா யார்ட்டையாவது போய்
ஒருத்தட்டையும் கேட்கல சாமி. புருஷன் பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாமல் கொடுத்துட்டேன் சாமி. அது எனக்கு வரணும்னு நான் பண்ணது மூணு வருஷம் ஆச்சு சாமி.
வர வைக்கிறேன். மூணு பேர் உன் பக்கத்தில் இருக்கிறாங்க, சரிதானா?
ஆமாம்.
அந்த மூணு பேரில் ஒருத்தன் உங்களுக்கு வில்லங்க இழுப்பான், பிரச்சனை கொடுப்பான்.
ம். ம்.
ஆமாம், சட்டப்படி குழப்பம் வரும்.
ம்.
மாற்றி தாரேன், உன் பணத்தை கிடைக்குமான்னு பார்க்குறேன். கொஞ்ச நேரம் என்னையை மட்டும் தியானம் பண்ணி பார்ப்போம். ஐயா ஆறு மாதம் பொறுமையாக இருக்க சொல்லி வாங்கி கொடுக்கேன். காலில் விட்டு வா. எனக்கா நல்லா இருக்கேம்மா, கெட்டிக்கார பிள்ளை. வா வா முக்கார். ஆய் இந்தா ஆறு மாதத்துக்குள்ள உனக்கு பணம் வந்துடும்.
உடம்பு நெஞ்செல்லாம் படபடன்னு வருது சார்.
இனிமேல் படப்படக்காது. என் மேலே பாரத்தை போட்டு இன்னையிலேருந்து நிம்மதியாக தூங்கி ஏந்தி போ. எஸ்,
தூங்கி ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு சாமி.
அதான் நிம்மதியாக தூங்கி ஏந்தின்னு சொல்லிட்டோம்ல. சாமி வாங்கி தருவோங்கிற ஒரே முடிவில் உட்காரு. உன் பணம் வீடு வந்து சேரும். நல்லா இருக்கு, போயிட்டான். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கரூர் எல்லை, கரூர் கரூர். ஆசை கோரளவில்லை. என்னது? வாமா வா, சுகமா இருக்கியா? வீடு சம்பந்தமா பிரச்சனை யாருக்கு? வீடு சம்பந்தமான பிரச்சனை யாருக்குப்பா? கரூர் எல்லை வா. என்னப்பா ஆச்சு வீடு? வீடு எங்க இருக்கு? வீடு டாக்குமெண்ட் எங்க இருக்கு? காலில் வந்துட்டு வாங்க. அதான் காலில் வந்துட்டு.
கொஞ்சம் எட்டி பார்க்கணும்.
எண்ணின எண்ணமும் போச்சு, வியாபார தொழிலும் போச்சு. எண்ணில்லாத தொழிலை செய்து வளமாக வாழ்வோங்கிற கற்பனையெல்லாம் அழிஞ்சு போச்சு. என்ன நிறைய தொழில் தொழில்னு போட்டு பணமும் போயிடுது, நஷ்டமெல்லாம் ஆயாச்சு. இப்போ கடன்கள் மட்டும்தான் மிஞ்சி இருக்கு. இதிலிருந்து மீளுவதற்கு வழியும் வேணும், பிள்ளைக்கு நல்ல வாழ்வையும் அமைச்சு கொடுக்கணும். வேற என்னப்பா வேணும்?
கடனெல்லாம் கட்டணும் சாமி. வியாபாரம் சாமி, வியாபாரம் நல்லா இருக்கணும். இந்த மாதிரி தொழில்
அதான் ஒரு பாட்டு பாடினேன், எண்ணின எண்ணமும் போச்சு, வியாபார தொழிலும் போச்சு,
இந்த மாதிரி பண்ணணும் சாமி. தொழில் வளரும்.
பண்ணின பாவம் எல்லாம் பரிதி முன் பனி போலே போச்சு. உங்களுக்கு இந்த வியாபாரத்தை மீண்டும் தொடங்கி தாரேன்.
பணம்
நிறைய மக்களை உன்னை வந்து பார்க்க சொல்லுதேன், ஐஸ்வர்யத்தை தந்துடுறேன். போதுமாடா? காலைல விட்டு வா, வெற்றி மாலை கொடுப்பா. கூப்பிடு கருப்பசாமியா. கருப்பசாமிக்கு அப்பா வாப்பா முருகா வரலாம்.
ஒரு பணம் ஒன்று எதிர்பார்த்துருக்கேன் சாமி. அதை பார்த்து வந்துருச்சுன்னா போதும்.
அந்த பணம் உனக்கு வந்து சேர்ந்தாச்சு,
இன்னைக்கானா சரி சார்.
வியாபாரம் பெருகியாச்சு, மீண்டும் தொடங்கிக்கோ. இந்தாடா மகனே, உன் யோகத்தில் கோடிகள் சம்பாத்தியம் கிடைக்கும்டா. இந்தாங்க, எல்லாரும் ஐஸ்வர்யமாக இருங்க. இந்த மாலையை கொண்டு போய் பேணி வச்சுக்கா. வாழ்நாள் முழுக்க நல்லா காய்ந்த பிறகு, இப்போ நல்ல விளக்கில் கொண்டு போடணும். காய்ந்த பிறகு சருகத்தாளில் எடுத்து வச்சு மிதிகால் படாமல் பூச்சேரியில் வச்சு எண்ணெயை வச்சு கும்பிடணும்.
சரிங்க
பன்னிரெண்டு ஆண்டுகள் சக்தி.
சரிங்க
இந்த பன்னிரெண்டு ஆண்டுகளுக்குள்ள மூணு வீடு கட்டுவேன், ரெண்டு லாரி வாங்குவேன்.
சரி ம்
எத்தனை வீடு? மூணு வீடு கட்டுவேன், ரெண்டு லாரி வாங்குவேன். பல கோடிக்கு அதிபதியாக இருப்பேன். இந்த மாலையை பேணுவதில் அந்த பாக்கியம் உனக்குண்டு.
சரி
வெற்றி அடைந்து வாருங்கள் செல்ல மக்களே. ஆனந்தமடையுங்கள், ஆனந்தமடையுங்கள், ஆனந்தமடையுங்கள். இந்த புண்ணியமாக இருங்க. சிந்தாம சிதறாம கொண்டு போங்க, நல்லா இருக்கும். கர்மசாமிக்கு கர்
சாமி, மண் மண் கொண்டு வர சொன்னீங்க, கொண்டு வந்திருக்கேன். வயக்காட்டு மண்.
எங்க இருக்கு?
கொண்டு வந்திருக்காங்க சாமி.
பிற பார்த்துக்கிடுவோம் போங்க.
ஆ சரி, எந்திரிங்க எந்திரிங்க.
அதே கரூர் எல்லை பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யாரு? என்னென்ன பிள்ளை
மகனை மகனை பற்றி மகனை பற்றி தான் கேட்கணும்.
புரியல. காலில் வந்துட்டு வாங்க. அசிங்கமா இருக்கு. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வரலாம்.
வாப்பா உட்காருங்கப்பா,
அதாவது எனக்கு உடல்நிலை சரியில்லை,
உட்காருங்க.
பையனுடைய போக்கு சரியில்லை.
கொஞ்ச நேரம் கண்ணை மூடுங்க, நல்லா முடிக்காங்க. Very good.
சொல்லுது கருப்புசாமி.
என் சக்தி உங்களை சொட்டுருது.
ஆமாம், அவ்வளோதான். கருப்புசாமி எனக்கு குலசாமி.
உன் பையனை பார்த்தேன், தேவையில்லாத நட்பும் பழக்க வழக்கமும் கையில் நிறைய.
ம் சூப்பர்
அதனால் போலீஸு வம்பு வழக்கு வரக்கூடிய நிலைகளை அடையக்கூடிய விதி அவனுக்கு. ஆபத்து இல்லாமல் காப்பாற்றி தாரேன். தேவையில்லாமல் ஒரு பொம்பளைகிட்ட மாட்டிக்கிடுவான், அவமானமும் அவப்பேரும் நடக்கும். அது ரெண்டு நண்பர்கள் காரணமாக இருப்பான். ஒன்று, இதற்கிடையில் எதிர்பார்க்காம என் உயிர் பிரிஞ்சிருமோங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். அப்படி நீ சாக மாட்ட, கால் ஒன்றுட்டு வா. என்னப்பா உன் லட்சியம் உன் பிள்ளைகளை வளமாக வாழ வச்சுட்டு அவங்களுக்கு சரியான வழியை காட்டிட்டு நம்ம அமைதியாக உட்கார்ந்து ஆண்டவனே தஞ்சம்னு உயிர் பிரியணும்.
சூப்பர்
அதுக்கு இடையில எந்த பாதகமும் எனக்கு வந்துடக்கூடாது. நான் இருக்கும் வரை என் பிள்ளைகளால் எனக்கு எந்த அவமானமும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
வெற்றி ஆகிட்டேன், நல்லா ஆகிட்டேன். சந்தோஷமா இரு. உயர்ந்த உள்ளம் படைத்தவன் நீ, என்னாலும் உயர்ந்து கொண்டே இருப்பாய். இந்த பக்கத்தில் வாப்பா, நல்லா இரு. யாருடா மகனே நீ?
வந்தா ஏ
வாடா என் சித்தப்பா, கால் வந்துட்டு வா. இப்படி வந்தால் எல்லாருக்கும் சொல்லிடலாம்னு அண்ணன் ரெக்கமெண்ட் பண்ணிட்டு போகிறான் பலுக்கே. இந்தா இந்த கனி உன் எண்ணங்களை நிறைவேற்றும் மகனே, ஆனந்தமாக இருப்பாயாக. நல்லா.
ரெண்டு காலுமே கால் நைட்டில் தூங்க விடல இந்த
அடுத்து என்னை நான் உன்னை கூப்பிடும்போது அதை நான் குணமாக்கிடுவேன்.
நல்லது.
இப்போ நீயா வந்த வாழ்த்தி அனுப்பியிருக்கேன், நானாக கூப்பிட்டேன் உன்னை சரியாக்கிடுவேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அதே கரூர் எல்லை வியாபார ஸ்தாபனம் யார் வச்சிருக்காப்பா? வியாபார ஸ்தாபனம் என்னடா வியாபாரம் தம்பி?
மெக்கானிக் பண்றேன்.
கால் விட்டுவா. இரும்பு சம்பந்தமான பொருள்கள். <laughs> கண்ணமுடு ஒரு பாட்டு பிடிச்சி காட்டுறேன். அன்று கேட்பவன் அரசன் மறந்தான், நின்று கேட்பவன் இறைவன், நடுவில் மனிதன் வாடுகிறான், வீணில் மனம் தடுமாறுகிறான் இறைவா. இந்த பாட்டு உனக்கு ரொம்ப கரெக்டாக பொருந்துமே. கால் விட்டு வா.
மூணு பேருக்கு உதவி செஞ்சடா,
ஆமாம் சாமி.
உனக்கு அவங்க துரோகம் பண்ணாங்கடா.
ஆமாம் சாமி.
அதனால் இடைப்பட்ட காலத்தில் தளர்ந்து இருக்க இடத்துல நிம்மதி பெற முடியாமல் தொழிலே நடத்த முடியாத வேதனையெல்லாம் அடைஞ்சேன்.
ஆமாம் சாமி.
ஆனால் இன்னைக்கு ஒரு வழியை தேடி உட்கார்ந்துருக்க. நான் நல்லா வாழணும், யாருக்கும் கெடுக்கக்கூடாது. நானே ஒரு தவறு செஞ்சாலும் கருப்பசாமி என்னைய வாழ வைக்கணும். ஆனால் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கும் பொழுது எனக்கு கேடு செஞ்சவங்களுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படி என்பது ஒரு எண்ணம்.
ஆமாம் சாமி.
கால் விட்டுவான். நம்ம கருப்பசாமி நான் எப்படின்னா தண்டனை கொடுக்க மாட்டேன், உள்ளத்தை திருத்துவேன், அவனை உணர வைப்பேன், அவனை பக்குவப்படுத்துவேன்.
சரி சாமி.
ஏன்னா என்னுடைய வழி ஞானத்தின் வழி.
சரி சார்.
அந்த வழியில் அவன் உள்ளத்துக்கு பாடம் புகட்டி அவங்கள சரி பண்ணிடுவேன்.
ஓகே.
இந்தா உனக்கு பல லட்சங்கள் கிடைக்கும். இப்போ புதுமையாக மிஷினரிஸ் வாங்கிறதுக்கு உனக்கு பணம் வேணுமில்ல, தந்துட்டேன், வச்சுக்கா, போயிட்டு வாப்பா.
ஆமாம் சார்.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கோயாம்புத்தூர், கோச்சாம்புத்தூர், கோச்சாம்புத்தூர்.
கோயமுத்தூர் வாங்க, கோயமுத்தூர்.
இதை தூர கொண்டு போய் வேண்டியதாங்க. அப்படியே ஒரு இன்ட்ரெஸ்டாக போனால் தான் நேரம் போகிறது தெரியாது, புரியுதா?